இன்றைய ராசி பலன் 2/6/2025. இன்று 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள் திங்கட்கிழமை. யாரை வழிபடலாம்? காமேஸ்வரியை வழிபட எண்ணங்கள் ஈடேறும். தினசரி ராசி பலன்கள். இன்று தந்திரமான விஷயங்களால் லாபத்தை உண்டாகக்கூடிய ராசிக்காரர் யார்? வாங்க பார்க்கலாம். மேஷம், மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சமூகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ரிஷபம், வியாபாரம் தொடர்பான பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மிதுனம், குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். மனதிற்கு திருப்தியான சூழல் அமையும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். கடகம், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தோற்ற பொலிவு அதிகரிக்கும். சில வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். சிம்மம், சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால். கன்னி, உடன் பிறந்தவர்களால் மறைமுகமான ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். அரசு தொடர்பான விஷயங்களில். துலாம், குடும்பத்தில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். பேச்சுகளுக்கு மதிப்பு உண்டாகும். இறை வழிபாடு சார்ந்த பயணங்கள் கைகூடும். விருச்சிகம், பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உறவுகளின் வழியில் ஆதாயம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை தரும். தனுசு, பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மகரம், சிந்தனைகளில் கவனம் வேண்டும். அரசு வழி காரியங்களில் பொறுமை வேண்டும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். கும்பம், திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். சுப நிகழ்ச்சிகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும்.
மீனம், வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் விட்டு பேசவும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும்.